இன்றைக்கி எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக சென்டிமெண்ட்டலாக கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விஜய் வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதால் முத்து லாயர்கிட்ட போய்ட்டு பார்க்குறாரு. லாயர் வந்து பணம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னதால் இப்போ முத்து மீனாவும் அந்த பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ முத்து வந்து திரும்பவும் அந்த காரை வச்சு மேலே ஒரு ரெண்டு லட்சம் வந்து பணம் வாங்குறாரு. இது செல்வமும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருக்குது, அதை நான் உனக்கு தரேன் அப்படின்னு மாதிரி அவர் கொடுக்க இப்போ ஒரு ரெண்டே கால் லட்சம் வந்து பணம் சேருது. இங்கே மீனா வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஸோ நம்மளும் எதுவும் பண்ணோம் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா ஞாபகம் வச்சிருந்த அந்த கரும்பு மிஷினை வந்து விற்றுட்டு பணத்தை ரெடி பண்ணுறாங்க. அப்போது அங்கே வந்த முத்து, ஏன் அப்படி பண்ணுறீங்க, அவங்க ஞாபகமாக இருக்கிறது ஒன்று தான், அதை விற்காதுன்னு சொல்லிட்டு அதை அப்போயே வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. அது மட்டும் இல்லாமல் மீனா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் வச்சு கொஞ்சம் பணம் வந்து கொடுக்குறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து பத்தலை. ஸோ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது தான் அண்ணாமலை வந்து முத்துவை பார்த்து, நீ பண கஷ்டம் இருக்குன்னு தெரியும். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வந்து பணம் கொடுக்குறாரு. ஸோ அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இப்போ முத்து மீனாவும் லாயரை பார்க்க போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த பணத்தையும் கொடுத்து எப்படியாச்சும் சத்யாவை காப்பாற்றுங்கன்னு சொல்ல அவரும் சத்யா சேஃபாக இருக்கான்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கே அந்த கேஸை நான் முடிச்சிருவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. முத்துவும் மீதி பணத்தை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இப்போ லாயர் வந்து சொல்லிடுறாரு. உடனே இப்போ வக்கீல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இப்போ இந்த இந்த விஜயா பற்றி விசாரிச்சுட்டு விஜயாட்ட போய்ட்டு டீல் பேசுகிறாரு. ஸோ அந்த கேஸை வாபஸ் வாங்க, நான் உங்களுக்கு பணம் தரேன். ஸோ விஜயம் ரெண்டு லட்சம் கொடுத்தா நான் வாபஸ் வாங்குறேன்ற மாதிரி சொல்ல வக்கீல் ரெண்டு லட்சத்தை கொடுத்து அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க வச்சிடுறாரு. இந்த விஷயத்த முத்து வீட்டில் சொல்லி ஆட்டம் போட இங்கே அந்த ரோகிணிக்கு செம்மையாக ஷாக் ஆகுது. இனிமே தான் இந்த கதை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இப்போ சிட்டிகிட்டையும் பிஏட்டியும் இந்த ரோகிணி வசமாக சிக்கிட்டு இருக்கு. ரெண்டு லட்சத்துக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ அந்த விஜயா கொண்டு வர பணத்தை திருடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.